சுட சுட ரேஷன் அரிசியில் பொங்கலுங்க. இது போல் இலக்க பொங்கலை ரேஷன் அரிசியில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம ஒரு டம்ளரு அரிசி ப பருப்பு கால் டம்ளர் எடுத்துருக்குறோம். அந்த டம்ளர்லேயே மூ மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம், கொஞ்சம் உப்பு. மூடி போட்டு மூடிடலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம். நெய்யை ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ நம்ம மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். பொரிச்சு வெடிக்குது பாருங்கள். இப்போ பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், போட்டுக்கலாம். இஞ்சி திருவி வச்சுக்கிறேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம், நம்ம ஏற்கனவே சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டுட்டுக்கிறோம். அதனால் தாளிக்கிறதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். இப்போதும் சாதம் நல்லாயிருக்கு. நெய் ஊற்றினா நல்லா பொரியுது பாருங்கள். இந்த நல்லா இது போல் செவட்டும். நம்ம பொங்கல் போட்டோமா தாளிக்கிறதுல தாங்க இருக்குது. அது எதாவது போட்டு திட்டமாக தாளித்து போட்டோம்னா பொங்கல் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம குக்கரில் இருக்கிற பொங்கலில் இதை எடுத்து ஊற்றிக்கலாம். என்ன வாசனை பாருங்கள், மணக்க மணக்க நெய் பொங்கல். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பொங்கல். இதில் நல்லா கொஞ்சம் தண்ணியோட சாம்பார் வச்சுட்டு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பொங்கலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். தண்ணி அளவோடு வைங்க. நான் மூணு டம்ளர் வச்சேன், ஒரு டம்ளர் அரிசிக்கு. இது வந்து ரேஷன் அரிசி தாங்க. நீங்கள் இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு மணி நேரம்னா கூட பொங்கல் நல்லா இலக்க இருக்கும், கெட்டி ஆகாது. எப்போவுமே ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா மூணு டம்ளர் இல்லை மூன்றரை டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம் பொங்கலுக்கு. இது போல் செஞ்சு பாருங்கள். சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டு இந்த பொங்கல். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.